ஒன் லாஸ்ட் டைம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கடைசி படம் எப்படி பார்க்குறீங்க, தளபதியோட கடைசி படம்?
கடைசி படமா தான் பார்க்குறேன். நான் விஜய் படங்கள் பெருசா பார்த்ததில்ல. ஆனா எந்த படமா இருந்தாலும் சரி, சினிமா துறையில இருக்கிறனால அந்த டெக்னீஷியன் உழைப்புக்கு மரியாதை குடுக்குறேன். எனக்கு விஜய புடிக்காது அல்லது இன்னொருத்தர பிடிக்கும்லாம் இல்ல. எந்த உழைப்பாளியும் அந்த உழைப்புக்கான வெற்றி நிச்சயம் கிடைக்கணும். அதற்கு அவருக்கு வாழ்த்துக்கள்.
மேடம், இன்னைக்கு போதை பழக்கங்கள் வந்து இளைஞர் மத்தியிலே அதிகமாக இருக்குது, அதனால வந்து பெண்களுக்கான பாதுகாப்பு க கம்மியாக இருக்குது அப்படின்றாங்க. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
பெண்களுக்கான பாதுகாப்புன்னு சொல்ல மாட்டேன். ஆண்களுக்கான பாதுகாப்புமே ரொம்ப கம்மியா இருக்குது. ஆண்கள், பெண்கள் எல்லாருமே போதை பழக்கத்துக்கு அடிமையா இருக்காங்க. அது தனி ஒழுக்கம். தனி மனித ஒழுக்கம் தான். அதாவது நான் எப்பவும் சொல்ற மாதிரி தான். பிரியாணி கடையும் இருக்குது, மெடிக்கல் ஷாப்பும் இருக்குது. நீங்க சாப்பிடுறதுக்கு பசிக்குதுன்னா மெடிக்கல் ஷாப்ல போய் விஷம் வாங்கி குடிப்பீங்களா? பிரியாணி வாங்கி சாப்பிடுவீங்களா? அது மாரி மதுக்கடைகள் எல்லா இடங்கள்லயும் திறந்து கிடக்குது. இது பெரியார் காலத்துல இருந்தே ஒழிக்க முயற்சி பண்றாங்க. அது அவ்வளோ சீக்கிரமெல்லாம் தனி மனிதன் ஒருத்தன் முயற்சி பண்ணாம அத அப்படியெல்லாம் ஒழிக்க முடியாது. அதனால நான் முதல்ல வந்து தண்ணி அடிக்கக்கூடாது, சரக்கு அடிக்கக்கூடாது, அ கஞ்சா அடிக்கக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணணும். அது மத்தவங்கள பார்த்து நீ திறந்து வச்சதுனால தான்லாம் கேட்கக்கூடாது. நீங்க குடிக்காம இருந்தா அது ஆட்டோமேட்டிக்கா மூட போகுதே. அதான் என்னோட கருத்து போது.
மேடம், இதோட உச்சமாக பார்த்தீங்கன்னா சமீபத்தில் திருத்தணியில் ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு வடக்கு வடக்கு வட மாநிலத்தவர் வந்து கத்தியை வச்சு மிரட்டினார். இதற்கு காரணம் வந்து சினிமா தான் அப்படின்ற மாதிரி ஒரு சில இயக்குனர்கள் வந்து வன்முறையை வந்து அதிகமாக தன்னோட ப படத்தில் காட்டுறதுனால தான் இந்த மாதிரியான விஷயங்கள் இளைஞர் மத்தியில் பரவுதுன்னு. அதை பற்றி உங்கள் கருத்து?
நல்ல விஷயங்கள ஏன் யாருக்கும் புரியவே மாட்டேங்குது? கத்தி எடுக்கிறதும், கற்பழிக்கிறதுமே வந்து அதாவது பாலியல் துன்புறுத்தல்கள் மட்டுமே அ சைக்கோக்கள் செய்றாங்கன்னா, அதே சைக்கோக்களுக்காக நெறைய நல்ல படங்கள் எடுத்திருக்காங்கல்ல. ஏன் அந்த இயக்குனர்கள்லாம் படமே இல்லையா? எவ்வளோ நல்ல படங்கள், குடும்ப படங்கள்லாம் யாரும் பார்க்கறதில்ல. அதெல்லாம் கிடையாது. மனநோய் பாதிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு போதை ஒரு காரணம்னு சொல்றாங்க. வளர்ப்புகள் சரியில்ல. சமூகம் வந்து ரொம்ப கெட்டுப்போச்சு. அதான் காரணமா நான் நெனைக்கிறேன். அதுக்கு இதுதான்லாம் சொல்ல முடியாது.
மேடம், சினிமா தவிர்த்து இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிவிக்கள் நடக்கிற ரியாலிட்டி ஷோக்கள்லேயே பார்த்தீங்கன்னா வன்முறை அதிகமாகிறது. அவங்க பேசுகிற வார்த்தைகளை வந்து ரொம்ப தப்பான வார்த்தையில் இருக்குது. சினிமாவது பார்த்தீங்கன்னா நம்ம பெரியவங்க போய் பார்ப்போம், சிறுவர்களை கூட்டிகிட்டு போவோம், நம்ம நல்ல படமாக இருந்தால் கூட்டிகிட்டு போவோம், இல்லைனா விட்டுருவோம். ஆனால் டிவின்றது வந்து ரிமோட் அவங்க கையிலேயே தான் இருக்குது. அவங்க அந்த மாதிரியான விஷயங்கள் பார்க்கும்போது அந்த மனநிலை எப்படி மேடம் இருக்கும்? அவங்க
டிவியே இல்லங்க என் வீட்ல. நான் வந்து சிக்ஸ்த் பொறந்ததுலருந்தே டிவி இல்ல. இப்பவும் என் வீட்ல டிவி கிடையாது. ஆனா நான் YouTubeல பார்க்குறேனே. என்னோட மொபைல்ல இன்னைக்கு எல்லாமே வருது. இதுதான் இல்ல, டிவில வருதுன்னு இல்ல. கெட்ட வார்த்தைகள், நல்ல வார்த்தைகள் எல்லாமே வருது. நம்ம இன்னைக்கு ஸ்க்ரோல் பண்ணா நம்ம கைக்கு எல்லாமே கிடைக்கிற அளவுக்கான சமூகமா மாறிடுச்சு. அது நம்ம வேண்டாங்கிறது, வேணுங்கிறது முடிவு செய்யறது நான் தான். உங்க குழந்தை உங்ககிட்ட வந்து தப்பான ஒரு வார்த்தை சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? பல்ல தட்டுவேன்னு சொல்லுவோம்.
பேசாதீங்க.
அதிகபட்சமா என்ன மாதிரி ஒரு அம்மா வந்தா பல்ல தட்டிடுவேன்னு சொல்லுவேன். உங்கள மாரி ஒரு நல்ல அப்பாவா இருக்கிறனால அந்த மாரிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லுவோம். அது ஆரம்பத்திலேயே சொல்லிக் குடுக்கணும். இன்னைக்கு என்னன்னா, அ கெட்ட வார்த்தைகள் எல்லாம் ரொம்ப செல்ல வார்த்தைகளா மாறிப்போச்சு. அது மாமா, மச்சிங்கிற மாதிரி அந்த வார்த்தைகளும் ரொம்ப எதார்த்தமான வார்த்தைகளா ஆனதுனால அத கொண்டாடுறாங்க. அது ஒரு தப்பு இல்ல அப்படிங்கிறதுக்கான அ காலமா இது மாறிடுச்சு. அதான்.
ரேகா நாயர் கொஞ்ச நாளாக சைலண்டாக இருக்க மாதிரியே இருக்குது. ஃபர்ஸ்ட்லாம் கொஞ்சம் பரபரப்பாக இருக்க மாதிரி இருக்குது. கொஞ்ச நாள் ஆளே இல்லாத மாதிரி இருக்குது. என்ன ஆச்சு?
ரொம்ப நாளா உங்கள காணோம்னு நான் நினைக்கிறேன். நான் பேசிட்டே தான் இருக்கேன்.
மேடம் இப்போ வந்து
கேமராவ பார்த்த உடனே, மைக்க பார்த்த உடனே எல்லா இடத்துலயும் பேசிட்டு இருக்கேன். என்னோட முகநூல்ல டெய்லி வீடியோ போடுறேன். அ நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் பேசிட்டு தான் இருப்பேன் சமூகத்துக்காக.
எலெக்ஷன் நெருங்குது, அரசியல் எதை எதிர்பார்க்கலாமா?
அரசியல்ல ஒரு எம்எல்ஏ இருக்கார் வீட்ல, அது போதும்ல.
மேடம் இப்போ வந்து
வருங்காலத்துல அவர் மந்திரி ஆயி, சிஎம் ஆயி, அதுக்கப்புறம் பிஎம் ஆனதுக்கப்புறம் ஏதாவது நம்ம யோசிப்போம்.
இப்போ வந்து பெண்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபெமினிசம் வந்து அது ஒரு தப்பாவே அது இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் அதை வந்து போர்ட்ரேட் பண்ணுறாங்க. ஃபெமினிசம்னா அது என்னன்ற ஒரு விஷயமா அவங்களுக்கு அது புரிதல் இல்லாமல் இருக்குது. அது எப்படி?
பெண்ணியம்னா என்னன்னு தெரியாத பெண்கள் தான் இன்னைக்கு இருக்காங்க. அதை பத்தி தான் பேசுறாங்க. அதனால அ அரகொற ட்ரெஸ்ஸ போடுறது தான் பெண்ணியம்னு நினைக்கிறாங்க. அது கிடையாது. என்ன வேணாலும் சாப்பிடலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாங்கிறது பெண்ணியம் கிடையாது. தனக்கான சுதந்திரத்தை சரியான முறையில் பயன்படுத்தணுங்கிறது தான். அது நிறைய பேருக்கு புரியாது இல்லையா? அதான் அரகொற குடம் தழும்பிட்டு தான் இருக்கும்.
ஆனால் இப்போ இன்ஃப்ளூயன்சர்ன்ற அந்த ஒரு வார்த்தையை வந்து அதிகமாக வந்து பயன்படுத்துறது வந்து இந்த பெண்கள் தான். வந்து அவங்க போடுற அந்த ட்ரெஸ்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கவர்ச்சியாக இருக்கணும், அப்போ தான் வியூஸ் வரும்ன்ற ஒரு மைண்டில் தான் அவங்க இருக்காங்க. இவ- இவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
ஆனா இப்ப உங்களை எல்லாம் எனக்கு நான் பதினஞ்சு வருஷம் ஆச்சு இண்டஸ்ட்ரிக்கு வந்து. பதினஞ்சு வருஷமா இங்க இருக்கிற அத்தனை கேமராமேன்களையும் தெரியும். அத்தனை என்ன சொல்றது, எல்லா டெக்னீஷியனையும் எனக்கு தெரியும். ஆனா நேத்து வந்தவங்க யாரும் இன்னைக்கு காணோம். அது அப்படிதான். நாங்கெல்லாம் வந்து கூத்துப்பட்டறை மூலமா படிச்சு எப்படி மதிக்கணும்னு தெரிஞ்சு, எப்படி ஒரு இண்டஸ்ட்ரி, எந்த இண்டஸ்ட்ரியா இருந்தாலும் சரி, அது எப்படி இருக்கணும்னு தெரியாதவங்க ஒரு நாள் கூத்து அல்லது ஒரு நாள் நிலாலாம் வந்து ரொம்ப நாளுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால அவங்கெல்லாம் காணாம போயிடுவாங்க. கொஞ்ச நாள் நீங்களும் பார்த்து சந்தோஷப்படுங்க, அவ்வளவுதான்.
ஆனால் பிக் பாஸ்லேயும் பார்த்தீங்கன்னா பார்வதி ரொம்ப ஆபாசமான ட்ரெஸ் போடுறதும் ஆஹ் அந்த மாதிரியான ஒரு காட்சிகளாக இருக்காங்க. இதை வந்து சமுதாய சீர்கேடுக்கு மேலே ஏதாவது ஒரு பாதிப்பு எதனா இருக்கா?
ஆபாசமான ட்ரெஸ் போட்டா பர்தா போட்டவங்களுக்கு நடக்கலையா? சி ஆபாசமான ட்ரெஸ்ஸுன்னே ஒண்ணு கிடையாதுங்க. ஆடையே இல்லாத சமூகத்திலிருந்து நம்ம வந்திருக்கோம். ஆடைக்காக இங்க நிறைய போரா, அதாவது நான் கட்டுற சாரி எனக்கு கட்டியே ஆகணும் அப்படின்னு போராட்டம் நடத்தின நாடு நம்ம நாடு. ஆனா அது என்னன்னு தெரியாம இதெல்லாம் சரின்னு ஒரு மீடியா நடத்துது இல்லையா? அவங்க மேல நீங்க ஏன் கண்டனம் த- தெரிவிக்க மாட்டேங்கிறீங்க? அவங்க மேல ஏன் கேஸ் தொடுக்க மாட்டேங்கிறீங்க? அந்த ஒரு பெண்ணை ஏன் குற்றம் சாட்டுறீங்களா? அந்த பெண்ணுக்கு ஆடை வடிவமைப்பாளர் யாரு? அந்த தொலைக்காட்சி யாரு? அதை நடத்துறவங்க யாரு? அங்க யாருமே படிப்பறிவு இல்லாதவங்களா? சமூக அறிவு இல்லாதவங்களா? அவங்க யாரும் வீட்லயும் பெண்கள் இல்லையா? அப்போ ஒரு பெண்ணை மட்டுமே அரைகுறை ட்ரெஸ் அரைகுறை ட்ரெஸ்ன்னு ஏன் சொல்றீங்க? அவங்க அரைகுறை ட்ரெஸ் போட்டா நீங்க எல்லாரும் டிவி ஓடுங்க, டிஆர்பி வரலைன்னா அவன் ஆட்டோமேட்டிக்கா அந்த க்ளோ அந்த அந்த சேனலை க்ளோஸ் பண்ணுவான், அந்த ஷோவை க்ளோஸ் பண்ணுவான். நீங்க எல்லாரும் பாக்குறதுனால அது வந்து உச்சபட்சமா மாறினதுக்கு அப்புறம் அவங்கள நீங்க குறை சொல்றது தப்பு அப்படின்னு நான் சொல்லுவேன். நீங்க அதை பாக்குற நிறுத்துங்க. எல்லாரும் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி நடத்தாதீங்கன்னு போராட்டம் நடத்துங்க, எல்லாம் நின்னுடும். அந்த காலத்துல எல்லாம் வந்து பட்டிமன்றங்களையோ அல்லது நெடுந்தொடர்கள்லயோ தப்பான வார்த்தைகள் இருந்தா நான்லாம் இந்த இருபத்தஞ்சு பைசா கார்டு போட்டு இந்த இதை நிறுத்துங்கன்னு சொன்னேன். இன்னைக்கு யார் நம்ம பண்றா? அதுக்கு ஒரு அகெயின்ஸ்டா நம்ம ஒரே ஒரு மெசேஜ் பண்றோமா? கிடையாது. இப்போ நான் பேசுறதுக்கு கீழே நீ பெரிய உத்தமியான்னு கீழே போடுறான்ல, அதுக்கு கீழே போட மாட்டேங்கிறாங்களே. அப்ப என்ன, மேலிடங்கள் மேலிடங்களா பார்க்கப்படுது. அது தப்புன்னு நான் சொல்லுவேன். எந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிக்கலையோ, அது குடும்பமா உட்கார்ந்து பார்க்க முடியாத ஒரு நிகழ்ச்சியா இருக்கோ, உங்க குழந்தைங்களோடு உங்க மனைவியோடு பார்க்க முடியாத நிகழ்ச்சியா இருக்கோ, உடனே உங்க மொபைல்ல இருந்து ஒரு மெசேஜ் பண்ணுங்க, இது நல்ல நிகழ்ச்சி அல்ல, இதை மாற்றுங்கன்னு சொல்லுங்க. தொடர்ந்து இப்படிதான் வந்துட்டு இருக்குது அப்படின்னா அதை உடனடியா நீ உங்க கையில இருக்கு எல்லாமே, எல்லா ரிமோட்டும் இன்னைக்கு உங்க கையில இருக்கு. அதை விட்டுட்டு நீங்களே வந்து நல்லா ஜாலியா மேல வரைக்கும் பார்த்துட்டு படுத்துக்கிட்டு, அதுதான் நான் வந்து மக்கள் தனி ஒழுக்கம் இல்லை மொத்தத்துல, அதுதான் சொல்லுவேன்.